வணக்கம் தோழர்களே, அறிவியலின் நிறம் சிவப்பு நிகழ்ச்சிக்கு உங்களை மீண்டும் வரவேற்கிறேன். இன்றைய நம்முடைய அற்புதமான சொல்வீச்சை கொடுத்தவர் ரிச்சர்ட் ராபர்ட்ஸ். மருத்துவத்திற்கான நோபல் பரிசை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றிலே பெற்ற அற்புத அறிஞர். இந்த அறிஞர் சொல்கிறார், Socialism does not mean you won't have property rights, you will have right property என்று அழகாக சொல்லுகின்றார் மரியாதைக்குரிய ரிச்சர்ட் ராபர்ட்ஸ் அவர்கள். இப்போது நாம் இன்றைய புத்தகத்திற்குள் நுழைவோம். ஏர்போர்ட் என்ஜினியரிங் என்று ஒரு புத்தகம். இந்த புத்தகத்தை குல்ஷ்கோவ், பாப்கோவ், கொரட்டிஸ்கி, ஸ்பிமோவ் ஆகிய நால்வரும் இணைந்து எழுதியிருக்கிறார்கள். மீர் பதிப்பகம் வெளியிட்டிருக்கிற இந்த ஏர்போர்ட் என்ஜினியரிங் என்கிற புத்தகம் விமான நிலையம், விமானங்கள் குறித்த அறிவியலை மிக சாதாரண மக்களுக்கு அற்புதமாக விளக்குகின்ற புத்தகம். இந்த புத்தகத்தில் ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. விமானம் பறக்கின்ற பொழுது அதற்கும் இரண்டு ஏர்போர்ட்டுக்கு நடுவில் இருக்க அங்கே இருக்கக்கூடிய மனிதர்களுக்கும் எப்படி தொலைத்தொடர்பு ஏற்படுகிறது. இது ஆரம்ப காலகட்டத்தில் ரேடியோ அலைகளின் மூலம் செய்யப்பட்டிருக்கிறது. ரேடியோ அலைகள் மூலம் செய்யப்பட்ட காலத்தில் துல்லியங்கள் மிக குறைவு. இதனால் பல விமானங்கள் காணாமல் போய் கொண்டிருந்தன. ஆனால் தற்போது செயற்கைக்கோள்கள் பயன்படுத்தப்படுகின்றன. செயற்கைக்கோள்களின் வழியே எப்படி இது சாத்தியமாகிறது என்பதை இந்த புத்தகம் அணு அணுவாக விவரிக்கிறது. இதற்காக ஏர்போர்ட்டுகளை எப்படி கட்டுகிறார்கள், அங்கே என்னென்ன மாதிரி கருவிகள் இருக்கின்றன, ஒரு ஏரோப்ளேனினுடைய அந்த பைலட் பிட்டுக்கு போனால் அங்கே இருக்கும் கருவிகள் எல்லாம் என்னென்ன, அந்த கருவிகளுக்கும் ஏர்போர்ட்டில் அங்கே விமான நிலையத்தில் இருக்கும் அந்த கட்டுப்பாட்டு அறை, அந்த அறையில் உள்ள கருவிகளுக்கும் என்ன தொடர்பு, இவற்றையெல்லாம் விவரிக்கின்ற அத்தியாயங்கள் மிக சிறப்பானவை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னிலே வெளிவந்த இந்த புத்தகம் உலகில் இதுவரையில் எழுதப்படாத புத்தகம். இப்போது கூட எந்த மொழியிலும் இப்படி ஒரு புத்தகம் இருக்குமா என்று எனக்கு தெரியாது. இப்போது நாம் கண்டுபிடிப்பிற்கு வருவோம். நாம் எல்லாம் இறந்து போய்விட்டால் உடனடியாக ஃப்ரீசர் பாக்ஸ் என்கிற ஒன்றை கொண்டு வந்து அதன் மேலே உடலை கடத்தி விடுகிறார்கள். இப்போது the dead body freezer box என்பது மிக பிரபலம். ஆனால் இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில் முதல் முதலில் சோவியத்தில் தான் அறிமுகம் செய்யப்பட்டது என்பது எவ்வளவு பெரிய விஷயம். பாலி யூரி மீத்தேன் இன்சுலேஷன், இந்த இன்சுலேஷனை பயன்படுத்தி இந்த முறையை அறிமுகப்படுத்திய பெருமை லெமினி ஷெல்காவ் என்கிற ஒரு விஞ்ஞானியை சாரும். அவர்கள் அங்கே சோவியத் யூனியனில் இந்த முறையை அறிமுகம் செய்து அதன் பிறகுதான் இது பல நாடுகளில் பரவியது என்பதுதான் வரலாறு. இப்போது இன்றைய விஞ்ஞானி இன்றைய விஞ்ஞானி கிளப்லோனிஸ்னோ லோசின்ஸ்கி என்கிற ஒரு விஞ்ஞானி. லோசின்ஸ்கி உக்ரைனை சேர்ந்தவர். இவர் ஒரு அற்புதமான பொறியியல் அறிஞர்.
பத்தொம்போது ஆண்டுகள் கீவ் மெக்கானிக்கல் மெஷின் பில்டிங் என்கின்ற அந்த ஆய்வகத்தில் தீவிரமாக உழைத்தவர். இவர் என்னவெல்லாம் கண்டுபிடித்தார்? Reusable space shuttle. இப்போது எலான் மஸ்க் அலறிக்கொண்டிருக்கிறார். நாங்கள் ஒரு முறை விண்வெளிக்கு அனுப்பிய ஷட்டிலை திரும்ப திரும்ப லாரி மாதிரி வரவழைத்து திரும்ப திரும்ப அதை அனுப்புவோம் என்று கொக்கரிக்கிறார். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாவது ஆண்டில் ஸ்பேஸ் ஷட்டிலை கண்டுபிடித்து விட்டார் லோசின்ஸ்கி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் முதன் முதலில் அதை அனுப்பியும் பார்த்து விட்டார். மிக்கோயான் குருவிச் எம்ஐஜி நூற்றி ஐந்து ரக ஸ்பேஸ் பிளேன் இவரால் அறிமுகப்படுத்தப்பட்டது. லெப்பாட் ஷூ ஷேப்டு என்று அறிவிக்கப்படுகின்ற உலகத்தின் முதல் ஜெட்டு டர்பைன் இவரால் அனுப்பப்பட்டது. ஃபோர் ஸ்டேஜ் பேராஷூட் என்கிற ஒன்றை விண்வெளி வீரர்களுக்காக உருவாக்கி கொடுத்தவர் மதிப்பிற்குரிய லொசின்ஸ்கி அவர்கள். விண்வெளியிலிருந்து வருகின்ற பொழுது உங்களுடைய பபுள் என்று அழைக்கப்படுகின்ற அந்த இடம் புவியினுடைய அட்மாஸ்பியருக்குள் நுழையும் பொழுது வெடித்து விடும். ஏனென்றால் வெளியில் இருக்கும் வெப்பநிலை உள்ளிருக்கும் வெப்பநிலையினுடைய வேறுபாடு காரணமாக அது வெடிக்கும். அது வெடித்து சிதறிய பிறகு உங்கள் உடம்பில் நீங்கள் கட்டிக்கொண்டிருக்கும் பேராஷூட் மட்டும்தான் உங்களை காப்பாற்ற முடியும். முதல் படிநிலை, இரண்டாம் படிநிலை, மூன்றாம் படிநிலை என்று அது கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து கொண்டே வந்து கடைசி படிநிலையில் உங்களை ரொம்ப பத்திரமாக உங்கள் வேகத்தை குறைத்து இறக்கக்கூடிய மோட்டார்கள் பதிக்கப்பட்ட பேராஷூட்டுகளை அப்போதே அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதில் அறிமுகம் செய்த பெருமை லோசின்ஸ்கியை சேரும். அதன் பிறகு ஹைப்பர்சானிக் என்று இப்போது அழைக்கப்படுகின்ற ஒலியை விட வேகமாக செல்லும் ஏர்கிராஃப்ட் கேரியர் அதையும் அறிமுகப்படுத்தியவர் லோசின்ஸ்கி. அவர் ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு தன்னுடைய தொண்ணூத்தோராவது வயதிலே இறந்து போனார் என்பது வரலாறு. இப்போது இந்தியாவினுடைய சோவியத் இந்திய உறவின் அடுத்த அத்தியாயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு Indo Russian Centre for Biotechnology Allahabad என்கிற ஒரு நிறுவனத்தை நாம் தொடங்குகின்றோம். நூற்றி அறுபது மில்லியன் கோடி நமக்கு அவர்கள் மானியமாக வழங்கி நெட்வொர்க் இன்ஃபர்மேஷன் போன்றவற்றை நமக்குள்ளே பகிர்ந்து கொள்ள வைத்து நம்முடைய பயோடெக் நிறுவனத்தை முதன் முதலில் நமக்காக உருவாக்கி கொடுத்தது சோவியத் யூனியன். நம்முடைய நாட்டின் அறிவியலின் நிறமும் சிவப்பு தான் தோழர்களே. நன்றி, சந்திப்போம்.